வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் நாம் பார்க்க போகிற விஷயம் வந்து நடிகர் vikram, chiyyan vikram சொன்னால் உங்களுக்கு புரியும். அவர் வந்து thangalaan இசை வெளியீட்டு விழாவில் தான் பட்ட அனுபவங்கள், அனுபவங்கள்னால் அது ஒரு வேதனை, அது எந்த அளவுக்கு எனக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய பாடத்தை தந்தது, நான் எந்த அளவுக்கு ஒரு தன்னம்பிக்கை மிக்கவன் அப்படிங்கிறத வெளிப்படுத்தும் விதமாக தன் வாழ்க்கையில் நடந்ததை வச்சே அவர் பேசியிருக்கிறாரு. இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா பார்க்குறேன். நான் ஏற்கனவே அதை கேள்விப்பட்டிருக்கேன். சேது படம் வந்தபோதே அவருடைய இந்த ஹிஸ்ட்ரி சொன்னாங்க, லைஃப்பில் ரொம்ப போராடி வந்திருக்கிறாரு அப்படின்னு விக்ரமை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இருந்தாலும் thangalaan விழாவில் அதை அவர் பேசினது ரொம்ப முக்கியமானது. அதாவது ஒரு மனிதனை பார்த்து உன்னால் இனிமேல் முடியாது, உன் லைஃப் இதோடு முடிஞ்சுச்சு, இதுக்கப்புறம் நீ சினி ஃபீல்டு போவியா, இதுக்கப்புறம் நீ பெரிய சாதிச்சிருவியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோனில் தொடர்ச்சியாக எல்லாரும் சொல்லிக்கொண்டே இருக்கும்போதும் அதையும் மீறி ஒரு மனிதன் ஜெயிப்பதுங்கிறது உண்மையிலே அவருடைய இந்த அனுபவம், இந்த வழி, இந்த விஷயத்தை நாம் எல்லாரும் ஒரு பாடமாக எடுத்துக்கணும். ஏன்னா சில விஷயங்கள்லாம் நமக்கு தொடர்ந்து தோல்வி வரும், விரக்தியாக இருக்கும், சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாரும் கைவிட்டிருப்பாங்க, போட்டி பொறாமையில் நம்மளை அழிச்சிருப்பாங்க, இனிமேல் இவன் எந்திரிச்சே வரக்கூடாதுன்னு எல்லாரும் கூட்டம் சேர்ந்து உங்களை காலி பண்ண முயற்சி பண்ணுவாங்க. அதற்கு பிறகும் நீங்கள் எல்லாரையும் அடித்து ஒட்டச்சு உதச்சி துவைச்சிட்டு இங்கே பாடுறா வந்து நிற்கிறேன் பாடுறா அப்படின்னு நீங்கள் நிற்கிறதுங்க இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எந்த நேரத்துலையும் நடக்கும். வாழ்க்கையில் சா முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கக்கூடாது. முப்பது வயசுக்கு மேலே நான் சாதிக்கல சார், நாற்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு சார், இனிமேவா சார், இப்படிலாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. அதுக்கு தான் vikram வந்து ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கிறார். அவர் கல்லூரி படிக்கும்போதே ஒரு விபத்தில் அவர் கால் வந்து ரெண்டு கால் நடக்க முடியாத சூழலில் டாக்டர் வந்து காலை வெட்டி எறிங்க அப்படின்ட்டாங்க. காலை வெட்டி எரிஞ்சிருங்க, இனி அந்த கால் பயன்படாதுங்கிற அளவுக்கு காலை வெட்டி எடுத்துருங்கிற அளவுக்கு சொன்னதுக்கு பிறகும் vikram எனக்கென்னமோ நான் நடப்பேங்கிற நம்பிக்கை இருக்குமா அப்படின்னு தன்னுடைய அம்மாட்ட போய் சொல்லியிருக்கார். அவங்க அம்மா அழுதுருக்குறாங்க, ஐயோ என் பிள்ளையோட கால் போச்சு, காலை வெட்டி எடுக்க போகிறாங்க, ஆனால் என் பிள்ளை என்ன தன்னம்பிக்கையாக பேசுது, வாழ்க்கை குறித்து எவ்வளோ பெரிய கனவோடு என் குழந்தை இருக்குது அப்படின்னு அவங்க அம்மா கதறி அழுதுருக்குறாங்க. இல்லைம்மா நான் நடந்துருவேன் அப்படின்னு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். இந்த தில் படத்தில் இவருக்கு இந்த கால் கிட்டத்தட்ட அவருடைய வாழ்க்கையை ரெசம்பிள் பண்ணுற மாதிரி தான் அந்த காட்சியெல்லாம் அமைஞ்சிருக்கும். இவருக்கு அந்த கால் வந்து அடிச்சு மூட்டுக்கிட்டெல்லாம் ஒட்டச்சு போய் ரயில்வே கிட்ட தண்டவாளத்தடியில் போட்டுருவாங்க. கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் ஒரு போலீஸ் ட்ரைனிங் போகிற அளவுக்கான ஒரு உடம்பு, அதுக்காக தசையை முறுக்கேறி ஆளு கும்முன்னு வச்சுருப்பாப்புல ஜிம் பாடி. அந்த படத்தில் அவருடைய உடம்பு இதெல்லாம் பயங்கர ஃபேமஸாக பேசப்பட்டது. நல்லா பாடி பில்டிங்னு சொல்லப்போனால் அந்த காலகட்டத்துக்கு பிறகு வந்த எல்லா நடிகருமே அதுக்கப்புறம் வந்து படத்தில் ஒரு சீனாவது செஸ்ட்டை காமிக்கிறது, சிக்ஸ் பேக் காமிக்கிறது, அப்படி ஆர்ம்ஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் வந்துருச்சு. அது காரணம் வந்து தில் படத்தில் விக்ரமுடைய அந்த இதுதான், அடித்து தூக்கி எறிஞ்சிருவாங்க. அதற்கு பிறகு இவர் காலை ஒட்ட வைப்பாங்க. அப்போ டாக்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க, இவர் நடக்கலாம், நடக்க வாய்ப்பு இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரொம்ப இதாக சொல்லுவாங்க. ஆனால் இவர் அதுக்கப்புறம் அந்த கால் ஊன்றி அவர் நடந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் மீண்டும் வாக்கிங் போய் ரன்னிங் போய் ஒரு பெரிய ஆளாக மீண்டும் வருவார்.
ஒரு ஒரு தன்னம்பிக்கையை ஒரு ஊட்டக்கூடிய ஒரு காட்சி படமாக அது அமைஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட விக்ரமுடைய நிஜ வாழ்க்கையிலையும் அவர் கால் அடிபட்டு இனிமே நடக்க முடியாது, காலை வெட்டி எறிங்க அப்படின்னு டாக்டர்கள் சொன்னதற்கு பிறகும் அவர் முயற்சி செஞ்சு நடந்து அந்த ஊன்றுகோலை வச்சுக்கிட்டே எழுநூற்றம்பது ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கு போயிருக்கார். எழுநூற்றம்பது ரூபா சம்பளத்துக்கு, சரி ஓகே, ஒரு அந்த காலகட்டத்தில் எழுநூற்றம்பதுனா இப்போ நீங்கள் ஒரு பதினஞ்சாயிரம் ஒரு பதினெட்டாயிரம் கணக்கு கூட வச்சுக்கோங்களேன், இருபதாயிரம் கூட வச்சுக்கோங்களேன். அந்த காலை வச்சுக்கிட்டே போய் அப்படியே போய் போய் உட்காந்து வேலை பார்த்துருக்காரு. ஆனால் சினிமாவில் நான் நடிக்க வேண்டும்ங்கிற அந்த வெறி மட்டும் அவருக்கு வந்து குறையவே இல்லை. அந்த வெறியை அவர் வந்து ஒருபோதும் என்ன கால் நடப்பேன், கால் தான் நடக்க முடியாமல் கிடையாது, என்னுடைய கால் நான் ஊன்றுகோலாக இருக்க போகிறேன். அவர் கொஞ்சம் கொஞ்சமாக ஊன்றுகோல் இல்லாமல் ஒரு கால் நடந்து, ஊன்றுகோல் இல்லாமல் ரெண்டு கால் நடந்து அப்படியே நடக்கிற அளவுக்கு வந்து அதுக்கப்புறம் வாக்கிங் எக்ஸசைஸ் அப்படிங்கிற அளவுக்கு வந்து இப்போ அந்த கால் பார்த்தீங்கன்னா தில் படத்தில் ஓப்பனிங் சீங்கே அவர் வந்து அந்த ஜாக்கிங் தான், ஓடி போய் ஒரு வரட்டரை பிடிக்கிற மாதிரி சார்ந்து தான் தில் படத்தில் வச்சுருப்பாங்க. அப்புறம் நிறைய படத்தில் அவருடைய கால் நடக்கிறது இதெல்லாம் லைட்டாக காமிச்சிருப்பாங்க. இருந்தாலும் அவருடைய கால் ஆக்ஷனில் லைட்டாக தெரியும். இருந்தாலும் அந்த கால் வச்சு கொண்டு அவர் வந்து ஸ்டைலாக நடப்பார், அந்த காலை வச்சு ஃபைட் பண்ணுவார், ஓடுவார் படத்தில் நேச்சுராக. அது ஒன்றும் யாரும் வந்து அவருக்கு வந்து டூப்பெல்லாம் போட மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் vikram ஒரு ஆக்ஷன் ஹீரோ. கால் வெட்டி எறிங்கன்னு சொல்லி இனிமேல் கால் நடக்க முடியாது என்று சொன்ன ஒரு மனிதர் ஆக்ஷன் ஹீரோ. இன்றைக்கி எப்படி ஒரு அர்ஜுன், சரத்குமார், சத்யராஜ் இந்த வரிசையில் ஒரு ஆக்ஷன் ஹீரோ vikram. அவர் இந்த நிலைக்கு வந்ததற்கு காரணம் அவ்வளவு மோசமாக உளவியல் ரீதியாக எல்லாரும் டார்ச்சர் செய்த போதும், உடல் ரீதியாகவும் கடுமையான வேதனைகளை அனுபவித்த போதும் அவர் ஒரு விழுக்காடு கூட தன்னம்பிக்கை இழக்கல. அதோட vikram ஒன்று சொன்னார், எனக்கு ரொம்ப இதாக இருந்தது. ஒருவேளை இவ்வளோ போராடி இந்த கணம் வரையும் உன்னால் சினிமாவில் நடிக்க முடியாத சூழல் வந்திருந்தால் என்ன பண்ணுவேன்னா, அப்பையும் நான் போராடி கொண்டு இருப்பேன், முயற்சித்து கொண்டிருப்பேங்கிறார். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப தன்னம்பிக்கையான வரிகள் விக்ரமுடைய அந்த விஷயம் வந்து. எல்லாரும் பட ப்ரொமோஷனுக்காண்டி இந்த மாதிரி பேசுவாங்கங்கிறது உண்மைதான். ஆனால் இது vikram தன்னுடைய வாழ்க்கையில் நடந்ததை பேசியிருக்கார். இது ஒன்றும் உண்மைக்கு மாறான கருத்து கிடையாது. இது உண்மையில் இன்றைய இளம் தலைமுறை போட்டி பொறாமை, அண்ணன் தம்பி, அவன் வளரக்கூடாது இவன் வளரக்கூடாதுன்னு ஏகப்பட்ட பொறாமைகளால் எரிஞ்சுக்கிட்டு பார்த்தானே எரிகிறான்டா அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரியான கூட்டங்கள் சூழ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். திரைத்துறையாக இருந்தாலும், ஐடி துறையாக இருந்தாலும், மீடியாவில் இருந்தாலும் நீங்கள் வந்துடக்கூடாது, என்னடா இவனுக்கு இவன் அடிக்கடி ஸ்க்ரீனில் வர்றான், ஆஹா இவன் நியூஸ் வாசிக்கிறது நல்லா இருக்குங்கிறாங்க, ஆஹா இவரை அவன் காலி பண்ணுறான்டான்ட்டு உங் நீங்கள் கொஞ்சம் தகுதி திறமையானவராக இருந்தாவே, உங்களுக்கு கொஞ்சம் அறிவு இருந்தாலே உங்கள் மீது போட்டி பொறாமை உங்களை காலி பண்ணக்கூடிய வேலையை உங்கள் அலுவலகத்தில் எல்லாருமே பண்ணுவாங்க. அது எந்த இது நீங்கள் தர நீங்கள் இந்த பாருங்களேன், சில பேர்லாம் ஆவரேஜான ஆளாக இருப்பான், எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவன் பாட்டு உட்காந்து போயிட்டே இருப்பான்.
ஆனால் ரொம்ப திறமையாக இருக்கிறவனுக்கு தான் கூட்டமும் சேரும், எதிரிகளும் வருவாங்க. ஓவரா போகிறான்டா அவன், ஏய் இவனுக்கு மட்டும் எப்பட்றா இவ்வளோ கிட்ட, இவனுக்கு எல்லாரும் பாராட்டு, இது டென்ஷன் ஆவாங்க, கண்டிப்பாக உங்களை கவுத்து விடுவாருக்கான எல்லா வேலையும் பார்ப்பாங்க. ஸோ உங்கள் இந்த மாதிரி நேரத்தில் விக்ரமுடைய இந்த வாழ்க்கை அனுபவத்தை நீங்கள் முன்னுதாரணம் எடுத்துக்கோங்க. அவர் கால் நடக்க முடியாமல் இருந்தபோது அவருடைய உறவினர் ஒருவர், ஒரு அவரும் திரை பிரபலமாக இருந்தவர் தான். சில பேருக்கு அவர் யாருன்னு தெரிஞ்சிருக்கும், நான் இங்கே சொல்ல விரும்பலை. அவர் வந்து பார்த்துட்டு இனிமே வேணாம் எந்திரிச்சு நடக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு எல்லல் துணியில் சொன்னதாக ஒரு தகவல் நான் இருபது ஆண்டுகளாகவே இதை கேள்விப்பட்டிருக்கேன் இந்த செய்தியை. அது யார் அந்த திரைப்பிரபலம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், நான் அதை சொல்ல விரும்பலை. ஏன்னா அது அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அதனால் நம்ம பேர் சொல்லி சொல்ல வேணாம். அவருடைய உறவினர் ஒருவர் திரைப்பிரபலம் ஒருத்தர் பார்த்து இனிமேல் நடக்க மாட்டான்னு ஒரு கிண்டல் பண்ணதாலாம் ஒரு தகவல் சொல்லுவாங்க. ஆனால் vikram நாகரிகம் கருதி அதை பொது வழியில் இது வரையும் சொன்னதில்லை. அப்புறம் அவரே சொல்லாதப்ப நம்ம அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கனால நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்படி வந்து உன்னால் எதுவுமே முடியாதுன்னு உன் சொந்தக்காரன், உன் நண்பன், நீ யாரையெல்லாம் பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியோ, உனக்கு தெரிஞ்சவன் நினச்சிக்கிட்டு இருக்கியோ, அவன் தான் முதல் நீ முன்னேறக்கூடாதுன்னு நினைப்பான். எங்கோ இருக்க ஒரு ரசிகன் உனக்கு கை தட்டுவான். ஆனால் உனக்கு நல்லா மூஞ்சி தெரிஞ்சவன், ஆஹா இவன் வளர்ந்துடக்கூடாதுடா, இவனை காலி பண்ணணும்டா, இவனை வளர விடக்கூடாதுடா அப்படின்னு யார் நினைப்பானா, எங்கோ இருக்கிறவன் நினைக்க மாட்டான். உன் கூட இருக்கிற உன் சொந்தக்காரன், உன் பக்கத்து வீட்டுக்காரன் தான் நினைப்பான். அப்படி ஒரு கொடுமையை வந்து நடிகர் vikram வந்து அனுபவித்திருக்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு மோசமான அனுபவம். அதை மீறி அவர் எழுந்து நடந்திருக்கிறார். வெட்டி எறிய சொன்ன கால்கள் இன்று எவ்வளவோ மேடைகளுக்கு இதே கால்களால் அந்த மேடைகளில் ஏறி விருது வாங்கியிருக்கிறது, பல்வேறு சாதனைகளை புரிந்திருக்கிறது. நடிப்பு அரக்கன், காசி படத்தில் அப்படிப்பட்ட ஒரு நடிப்பு நடிச்சிருக்கிறாரு. ஸோ ஒரு அபாரமான நடிகருங்கிற பேரை vikram வாங்கிட்டாரு. கமலஹாசனுக்கு அடுத்து vikram சூப்பராக நடிக்கிறாரியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேரெல்லாம் vikram வாங்கியிருக்காரு. அவர் thangalaan படத்தில் நடிச்சிருக்காரு. Thangalaan உம் பிதாமகன் சேது மாதிரி நான் டிஃப்ரெண்ட்டாக நடித்த ஒரு படம், அதை விட கடுமையான உழைப்பை செலுத்தியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. வெறுமனே ஒரு திரைப்பட ப்ரொமோஷனாக மட்டும் இருந்திருந்தால் நான் இவ்வளோ தூரம் பேசியிருக்க மாட்டேன், எல்லா நடிகரும் பேசியிருப்பாங்க. ஆனால் vikram தன் உடல் ரீதியாக உளவியல் ரீதியாக எவ்வளோ பெரிய சித்திரவதைகளை, எவ்வளோ பெரிய பாலிடிக்ஸை, எவ்வளோ பெரிய கொடுமைகளை அனுபவித்து அதை மீறி நான் இன்னைக்கு வந்து நிற்கிறேன். இப்போ சமீபத்தில் கூட எனக்கு அவ்வளோதான் எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க. இப்போ மீண்டும் இந்த மேடையில் வந்து நிற்கிறேன், திருப்பி நான் ஜெயிப்பேங்கிறாரு. அந்த தன்னம்பிக்கை நாயகனுக்கு நம்ம Jeeva Cinema வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறது. இது போன்ற ஆளுமைகள் வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களிடமிருந்து அவர்கள் எப்படிலாம் குழியில் விழுந்தாங்க, பள்ளத்தில் இருந்து மேலே ஏறி வந்திருக்காங்கங்கிற அந்த அனுபவத்தை, வலி கலந்த அனுபவத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வாழ்க்கை என்பது வலி மிகுந்தது, ஏமாற்றம் மிகுந்தது, தோல்வியை தரக்கூடியது, சூழ்ச்சி செய்யக்கூடியது. அதையும் மீறி ஜெயிக்கிறவன் தான் ஜெயிக்க முடியும் ஒழிய இதுக்கெல்லாம் வெக்ஸானா அப்படியே நம்ம குழிக்குள்ளே விழுந்துருவோம். அதற்கு நடிகர் விக்ரமுடைய வாழ்க்கை ஒரு மிகச்சிறந்த உதாரணம் என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த பதிவு. இது போன்ற சினிமாவிற்கு பின்னால் உள்ள பல்வேறு செய்திகள், பல்வேறு பரிணாமங்கள் கூடிய பல்வேறு கருத்தியல் உரையாடல்கள் போன்ற பல்வேறு விஷயங்கள் உங்களை தொடர்ந்து வரணும்னா Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.